நீயான ஞான வினோதந்தனை என்று நீ அருள்வாய். சேயானவேல் கந்தனே செந்திலாய் சித்திரமாதரல்குல் தோயா உருகிப் பருகி பெருகித் துவளும் இந்த மாயா வினோத மனோதுக்கமானது மாய்வதற்கே.
பொருள்: தெய்வக் குழந்தை வடிவில் வேற்படையுடன் திருச்செந்தூரில் எழுந்தருளியிருக்கும் கந்தப் பெருமானே, அழகிய பெண்களின் உடலைப் பற்றிய எண்ணத்தில் மூழ்கி அவர்களை நினைந்து உள்ளம் உருகி அதனால் காமம் மேலிட்டு வாடுகின்ற இந்த மாயையாகிய விளையாட்டினால் உண்டாகிய மனத்துன்பமானது அழியும் பொருட்டு தேவரீருடன் அடியேன் இரண்டறக் கலந்து பதியான பேரானந்த நிலையை அடையும் நற்பேற்றினை அடியேனுக்கு எப்போது தந்தருள்வீர்?